الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. உலகை படைத்து இந்த உலகிலே உயிர் வாழுகின்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்து பராமரிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம்பிரா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை கடைபிடித்து நடந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள் அவர்கள் முதல் கொண்டு இன்று வரைக்கும் யாரெல்லாம் கடைபிடித்து நடந்தார்கள் நடக்கின்றார்களோ எம் அனைவர் மீதும் அல்லாஹின் சலாத்தும் சலாமும் உண்டாகட்டென வேண்டியவனாக. அல்லாஹினால் கடமையாக்கப்பட்டிருக்கும் ஜும்மாவை நிறைவேற்ற வந்திருக்கும் அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகிலே வாழும் பொழுது வாழும் பொழுது இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்ற ஒரு விதியை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அவனுடைய கட்டளையை முழுமையாக நடைமுறைப்படுத்துமாறும் இன்னென்ன காரியங்களை செய்ய வேண்டாம் என்று தடை செய்திருக்கிறான், அப்படியான காரியங்களை செய்ய வேண்டாம் என்றும் அல்லாஹை பயந்து கொள்ளுமாறும் எனக்கும் உங்களுக்கும் வசியத் என்று நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இப்பொழுது முஹர்ரம் மாதத்துடைய ஆரம்ப பகுதியிலே இருக்கின்றோம். ஹிஜ்ரியுடைய கணக்கு பிரகாரம் முதலாவது மாதம் எப்படி நமக்கு மத்தியிலே எல்லோரும் அறிந்து வைத்திருக்கிறோம் ஜனவரி மாதம் முதலாவது மாதம் என்று, அதே போன்றுதான் ஹிஜ்ரியுடைய கணக்கு பிரகாரம், ஹிலாலி கணக்கு பிரகாரம், பிறை கணக்கு பிரகாரம் முதலாவது மாதம் முஹர்ரம் மாதமாக இருக்கின்றது. இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரா, அல்லாஹ்விடத்திலே மாதங்கள் பனிரெண்டாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த வான பூமியை படைத்ததிலிருந்து இந்த பன்னிரண்டு மாதத்திலும் நான்கு மாதங்களை ஒரு கண்ணியமான ஒரு மாத மாதமாக, பாதுகாப்பான மாதமாக, ஒரு ஹுரும் என்று சொல்லக்கூடிய சிறப்புடைய மாதமாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். எனவே அந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் பேணுதலாக இருங்கள், தவறுகள் செய்யாதீர்கள், அநியாயங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்குமே ஒரு வசியத்தை நசியத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும் போதும் கூட சில யுத்த களங்களை கூட அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக, இந்த மார்க்கத்தை போதிப்பதற்காக தெரியாத மக்கள் மத்தியிலே முரண்டு பிடிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே சொல்லக்கூடிய விதத்தில் ஒன்று, அந்த சொல்லுகின்ற விதத்தில் முடிவு ஒரு யுத்தமாக மாறும். அதை கூட நீங்கள் செய்யாதீர்கள், இந்த மாதத்துக்கு நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். அந்த மாதங்கள் என்ன? துல்காதா மாதம், துல்ஹிஜ்ஜா மாதம், முஹர்ரம் மாதம், ரஜபுடைய மாதம். மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வருகின்றது. துல்காதா, துல்ஹிஜ்ஜி, முஹர்ரம். பதினோராவது மாதம், பனிரெண்டாவது மாதம், முதலாவது மாதம். ரமதானுக்கு முன்னாடி உள்ள மாதம் ரஜப், ஷாபானுக்கு முன்னாடி உள்ள மாதம் அந்த ரஜபுடைய மாதமும் ஒரு கண்ணியமான மாதம். அல்லாஹு தாலா சில வரையறைகளை வைத்து இலகுபடுத்துவதற்காக, இந்த மனிதனை எப்படியாவது தூய்மையாக்கி நல்லவனாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதங்களை எல்லாம் அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். சில அறிஞர்கள் சொல்லும் போது சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா ஒரு வருடத்துடைய முதலாவது மாதத்தை முஹர்ரம், முதலாவது மாதத்தை சிறப்பான ஒரு மாதம். ஒரு மனிதன் அந்த மாதத்துக்கே ஒரு வருஷத்துடைய முதல் மாதத்துக்கே நுழையும் போதே கண்ணியமான மாதத்துக்குள்ள நுழை என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று அந்த வருடத்துடைய கடைசி மாதம் தில்ஹிஜ்ஜா, அதுவும் இந்த நாலு மாதத்தில் ஒன்றாக இருக்கிறது. ஒரு வருஷத்துடைய முடிவிலும் நீ கண்ணியமாக இருந்து கொள். ஒரு வருஷத்துடைய ஆரம்பத்தில் ஒரு மனிதன் நுழையும் பொழுதும் கூட அதில் நல்ல அமல்களை செய்து தவறுகளை தவிர்த்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரியவனாக நீ அந்த நுழை. ஒரு வருஷத்திலிருந்து நீ பிரியாவுடைய பெறும் பொழுது, ஒரு வருஷத்தை முடித்து அடுத்த வருஷத்துக்கு போகும் பொழுதும் கூட அந்த மாதத்தையும் அல்லாஹ் கண்ணியமாக வைத்து அல்லாஹ் நமக்கு சிறப்பித்து காட்டியிருக்கின்றான். எனவே இந்த மாதத்திலே நீ என்ன செய்யக்கூடாது? ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், உங்களுடைய ஆத்மாக்களுக்கு நீங்களே அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அல்லாஹ்வுடைய கோபத்தை உண்டு பண்ணி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விட்டு தூரமானவர்களாகி நீங்கள் உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். இந்த மாதத்தை நீங்கள் மதியுங்கள். எனவே நாங்கள் இந்த மாதத்துல அன்றைக்கு யுத்தம் செய்யாதீர்கள் என்று சொன்னால், அப்ப இன்றைக்கு இந்த மாதத்தில் நாங்கள் என்ன செய்யக்கூடாது? கோர்ட்டுக்கு போகக்கூடாது, போலீஸுக்கு போகக்கூடாது, சண்டை பிடிக்கக்கூடாது, அடுத்தவரை பற்றி புறம் பேசக்கூடாது, அடுத்தவருக்கு நோவினை செய்யக்கூடாது, சச்சரவுகளை ஈடுபடக்கூடாது. இது ஒரு கண்ணியமான மாதம், நான் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த மனோநிலையில நாங்கள் இருப்போம். ஒரு முஸ்லிம் என்பவன், முஸ்லிம் என்றால் யாரு? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிகி வயதிஹி, தன்னுடைய அதிகாரத்தினால், தனக்கு இருக்கிற அதிகாரத்தினாலும் தன்னுடைய நாவினாலும் பிறருக்கு எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது. அவன் தான் முஸ்லிம். ஒரு முஸ்லிம், நாம் நாம் ஒரு முஸ்லிம் என்று சொன்னால் நான் எங்களை நினைத்துக் கொள்ள வேண்டும், எங்களை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். சில ஆட்களுக்கு நம்மளை நினைச்சாலே ஐயோ இவனா நினைக்கிறாங்க, நம்மளை பேரை கேட்டாலே தாங்குதில்லை. ஆனா நாம் ஒரு முஸ்லீமாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூல் போதித்த முஸ்லிம் என்ன? தனக்கு இருக்கின்ற அதிகாரம், அந்தந்த பதவியில அந்தந்த இடத்துல இருக்கும்போது தனக்கு ஒரு அதிகாரம் இருக்கும். அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பிறருக்கு எந்த விதமான தீங்கும் செய்யக்கூடாது. நம் நம்முடைய நாவினால் வெளியாகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் பிறருக்கு தீங்கை ஏற்படுத்தாத வண்ணம் நாம் எம்மை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதான் முஸ்லிம். எனவே அந்த முஸ்லிமை பேணக்கூடிய ஒரு சூழல் இந்த நான்கு மாதங்களான சிறப்பான மாதத்திலே ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், உங்களுடைய ஆத்மாக்களை நீங்களே அழிவில் போட்டுக் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நான்கு மாதத்திலே நான்காவது மாதமான இந்த முஹர்ரம் மாதத்தில் இருக்கின்றோம். ஒரு மனிதன் நல்லவன் ஆவது என்று சொன்னால் பல வருஷங்கள் உழைக்கும். ஒரு மனிதன் தீயவன் ஆவது கெட்டவன் ஆவறதுக்கு இரண்டு நிமிடம் மூணு நிமிடம் போதும், கெட்டவன் பேர் அடிச்சிடுவாங்க. ஆனா நல்லவன் பேர் கேட்பதாக இருந்தால் இருபது வருஷம் முப்பது வருஷம் உழைச்சாலும் கிடைக்காமல் போயிடும். நல்லவனை போல இருந்து ஒரு சில மனிதன் அனுப்பின ஒரு சவர் நடந்தாலும் பிழையாகிவிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை நீங்கள் எப்படி பேண வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அதிலே சொல்லும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நல்ல மனிதனை நீங்கள் பார்க்க விரும்பினால், ஒரு நல்ல மனிதனை பார்க்க விரும்பினால் ஒருவரை காட்டுங்கள் என்று சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் யோசிக்கிறார்கள், ஒருவரை பற்றி யோசிக்கிறார்கள், இல்ல இல்லை இவர் பத்ருடைய யுத்தத்துக்கு வரல, அதனால இவர் ஒரு நல்ல மனிதர் இருக்க மாட்டார். இன்னொருத்தரை பற்றி யோசிக்கிறார்கள், இல்ல இல்லை இவர் தான தர்மம் செய்ததில் குறைவா இருக்கிறார், அதனால இவர் நல்லவராக இருக்க மாட்டார். இன்னொருத்தரை பற்றி யோசிக்கிறார்கள், இவர் பிள்ளைகளோட குடும்பத்தோட நல்ல முறையில் நடந்து கொள்ளல, எனவே இவர் நல்லவராக இருக்க மாட்டார். இப்படி சஹாபாக்கள் யார் நல்லவன் யோசிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவில்லாமல் பெரிய முயற்சி இல்லாமல் ஒரு நல்லவனை காட்டினார்கள். என்னன்னு சொன்னால், பள்ளி வாசலுக்கு நேர காலத்துல வரக்கூடியவன் ஒரு நல்ல மனிதர் என்று சொன்னார். தொழுகைக்காக அதான் சொல்லப்படும் பொழுது அந்த அதானை கவனித்தோ அதற்கு முன்னாடியோ பள்ளி வாசலுக்கு நேர காலத்தில் வரக்கூடியவன் நல்ல மனிதன் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த பள்ளி வாசலுக்கு நேர காலத்தில் வருவதற்கு எந்த கல்லூரியில, காலேஜில், எந்த பல்கலைக்கழகத்தில் நாங்கள் படிக்கிறோம், எத்தனை லட்சம் நாங்கள் செலவழிக்கணும். ஒரு நல்ல மனிதர் யாருன்னு பார்த்தால் அள்ளி அள்ளி கொடுக்கணும், ஹஜ் செஞ்சிருக்கணும், ஜக்காத் கொடுத்திருக்கணும், இப்படியெல்லாம் நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பள்ளி வாயிலுக்கு நேர காலத்தில் வருவார். இது முதலாவது அடையாளம். இரண்டாவது அடையாளத்தை சொன்னார்கள், பள்ளிக்கு வந்துட்டால் தாமதமாக போவான். பள்ளிவாசலுக்கு வந்தால் சில பேர் நம்ம பார்க்கலாம், பிந்தி வருவாங்க, முந்தி போயிடுவாங்க. ஃபுட்போர்டுக்கு வர வேண்டியது சீக்கிரம் போயிட வேண்டியது. அப்ப இது ஒரு மூமினுக்கு, நல்ல மனிதனுக்கு அடையாளம் அல்ல. அப்ப ரெண்டாவது சொன்னார்கள், பள்ளி வாயிலுக்கு வந்து பள்ளியிலிருந்து தாமதமாக போவாரே, அவர் ஒரு நல்ல மனிதர் என்று சொன்னார்கள். மேலும் சொன்னார்கள், பள்ளி வாயிலில் தொழுகைக்காக வந்து அவ்வள் ஜமாத்துல தொழுவாரே, அவர் நல்ல மனிதர் என்று சொன்னார். அப்ப இந்த முஹர்ரம் மாதம் என்று சொல்லும் பொழுது, இந்த மாதத்தை நாங்கள் கண்ணியப்படுத்தணும் நாங்கள் சொல்லும் பொழுது, இதுல நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய நாங்கள் செய்கின்ற அமல்களை சிறப்புப்படுத்த வேண்டும். நாம் செய்கின்ற இந்த இபாதத்துக்களை சிறப்புப்படுத்த வேண்டும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அஃதலு சியாம் பாத ரமதான் ஷஹருல்லாஹி முஹர்ரம். நோன்பு என்பது ரமதான் மாதத்துக்கு பிறகு சிறந்த நோன்பு இந்த முஹர்ரம் மாதத்தில் நாங்கள் பிடிக்கக்கூடிய ஆஷூராவுடைய நோன்பு. அதே போல அந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள், அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல். ஃபர்லான வணக்கங்களுக்கு பிறகு சிறந்த தொழுகை என்பது இரவிலே தொழுகை. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இப்ப நான் இதை எதற்காக சொல்லி காட்டுகிறேன் சொன்னால், இந்த முஹர்ரம் மாதம் என்று நாங்கள் பிரத்யேகமாக ஒரு அமலை நாங்கள் செய்யணும்னா கிடையாது. இந்த மாதத்தில் நாங்கள் நாளாந்த செய்கின்ற அமல் இபாதத்துக்களில் இந்த இபாதத்தை நாங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும். முஹர்ரம் மாசம் அவ்வல் ஜமாத்தோடு தொழுவோம், முன்பின் சுன்னத்துக்களை தொழுவோம், ஔராதுகளை ஓதுவோம், காலை மாலை திக்ருகளை ஓதுவோம், அதிகமாக குர்ஆன் ஓதுவோம், பிறருக்கு நாங்கள் துன்பங்கள் கொடுக்காமல் இருப்போம். ஏன்? இது முஹர்ரம் மாதம், புது வருஷமான ஒரு புது வருஷத்துடைய முதல் மாதம், அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்னு உஸ்மான் நஹதி சலபுகளை சேர்ந்தவர்கள் அவர் சொல்லுகிறார்கள், முன்னோர்கள் மூன்று பத்துக்களை சிறப்பாக அதை கழிப்பார்களாம். மூன்று மாதத்துல மூன்று பத்துக்கள், மூன்று வகையான பத்துக்கள். முதலாவது பத்து நம்ம எல்லோருக்கும் தெரியும், ரமதானுடைய இறுதி பத்து. பகலில் நோன்பு நோற்று, இரவில் ஒற்றப்படையான நாட்கள், லைலத்துல் கத்ருடைய நாட்கள், துவா அங்கீகரிக்கப்படும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும் என்பதற்காக செய்யப்படக்கூடிய அந்த ரமதானுடைய கடைசி பத்து.
தில்ஹிஜ் மாதத்துடைய முதல் பத்து நாள். இப்ப இந்த முஹர்ரமுக்கு முன்னாடி தில்ஹிஜ் மாதத்துல இருந்தோம். அந்த தில்ஹிஜ் மாதத்துல ஹஜ் நடக்கும். அந்த தில்ஹிஜ் மாதத்துடைய பிறை எட்டுல தான் ஹஜ்ஜி ஆரம்பமாகும். அப்ப தில்ஹிஜ் பிறை ஒன்றிலிருந்து பிறை பத்து வரைக்கும் சிறப்பான அதுக்கு நன்மை இருக்கின்றது, சவாப் இருக்கின்றது, அந்த நாள் நிறைய அமல் செய்யலாம் என்று மகத்தான கூலிகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ப முன்னோர்கள் தில்ஹிஜ் மாதத்துடைய முதல் பத்தையும் பேணுதலாக கடந்து கொள்வார்கள். மூன்றாவது, முஹர்ரம் மாதத்துடைய முதல் பத்தையும் முறையாக கடத்துவார்கள். ஏன்? அதுல தான் ஆஷூரா தாஷுவா நோன்பு இருக்கின்றது. முன்னோர்கள் அந்த நோன்பை மையப்படுத்தி அந்த அந்த பத்தையுமே அவர்கள் ஒரு கண்ணியமாக சிறப்பாக நடந்து கொள்வார். காரணம், அஷ்ஹுருல் ஹுரும், நான்கு மாதங்களில் சிறப்பான மாதம் முஹர்ரம் என்பதனால் அதை அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள். எனவே அன்புடைய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகில் நமக்கு இந்த குறுகிய வாழ்வை கொடுத்து இந்த வாழ்விலே அல்லாஹ் எதிர்பார்ப்பது அல்லாஹ்வுடைய கடமைகள் ஊடாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வது. சிலர் நாங்கள் எப்படி விரும்புகிறோம் என்று சொன்னால், எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், நாமளாக கற்பனை பண்றது நல்ல காரியம் என்று நாமளாக செய்தது. இபாதத் என்று வரும் பொழுது அல்லாஹ்வுடைய கட்டளை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த வழிமுறைகள் இருக்கின்றது. அந்த வழிமுறைகள் தான் நாங்கள் செய்ய வேண்டும். இப்ப நோன்பு தானே என்று எப்ப வேணுமானாலும் நோன்பு பிடிக்க முடியாது. தொழுகை தானே என்று சொல்லி தடுக்கப்பட்ட நேரங்களிலெல்லாம் தொழ முடியாது. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரம் மாதம் என்பது அஷ்ஹுருல் ஹுரும், நான்கு சிறப்பான மாதங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த மாதத்தில் நாங்கள் பிறை ஒன்பதிலும் பத்திலும் நோன்பு நோற்பது சுன்னத்தாக இருக்கின்றது. ரமதான் கடமையாக்கப்படுவதற்கு முன்னாடி இது ஒரு அவசியமான ஒரு நோன்பாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு பின்னாடி இது சுன்னாவாக ஒரு அனுமதிக்கப்பட்ட நன்மைக்காக செய்யக்கூடிய காரியமாக்கினார்கள். பிறை தில்ஹிஜ்ரி ரெண்டிலே ரமதான் கடமையாக்கப்படுகின்றது. அந்த கடமையாக்கப்பட்டதற்கு பிறகு இந்த ஆஷூரா நோன்பு என்பது சுன்னத்தான நோன்பாக மாற்றப்படுகின்றது. யூதர்களை விரும்பி பிடிக்கும் பொழுது நாம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய உம்மத்தாக இருக்கின்ற நாம், நம்முடைய ரசூல் காட்டிய வழிமுறையில் செய்யக்கூடிய நாம் அதை நாங்கள் நோக்க வேண்டும். பிறை பத்து, பிறை ஒன்பது, பிறை ஒன்பதை நாங்கள் பிடிக்க வேண்டும், பிறை பத்தை நம்ம பிடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு மாற்றம் செய்யக்கூடிய விஷயத்திலே கவனமாக இருந்தார்கள். அவர்களோடு ஒப்பாக நாங்கள் போகக்கூடாது என்பதற்காக வேண்டி பல விஷயங்களை செய்தார்கள். அவர்கள் மீசையை வைப்பார்கள், தாடியை வலிச்சு விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீசையை கத்தரித்து தாடியை வைக்குமாறு கட்டளையிட்டார்கள். அதே போன்றுதான் அவர்கள் பிற பத்திலே அவர்கள் நோன்பு நோட்பதும் பெருநாள் கொண்டாடுவதும் ஆபரணங்கள் அணிவதும் துணிமணிகள் அணிவதும் பெரும் விசேஷமாக கொண்டாடினார்கள். பனி இஸ்ராயலுடைய அந்த வம்சாவளி வருவதனால் மூணு மூசா நபி அல்லாஹ்விடத்திலே ஃபிரௌனிடத்திலிருந்து அல்லாஹ்வின் மூலம் பாதுகாக்கப்பட்டதினால் அதை சிறப்பாக செய்தனால் அவர்களை விட நான் தான் மேலானவன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது உம்மத்துக்கு காட்டியிருக்கிறார்கள். எனவே எதிர்வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை போன்ற நாளையில் பிறை ஒன்பது பிறை பத்தில் நாங்கள் இந்த இரண்டு நோன்புகளை பிடிக்க வேண்டும். சென்ற வருடத்துடைய ஒரு பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுகின்றது. அல்லாஹ் கொடுக்கின்ற ஆகப்பெரிய ஒரு சவாபாக இருக்கின்றது. இதை நாங்கள் இப்ப பகல் கூடுதலாக இருக்கின்றது, வெயில் கூடுதலாக இருக்கின்றது, வேலைகளை காட்டி நாங்கள் அதை விட்டுவிடக்கூடாது. எதிர்வரக்கூடிய வருஷத்திலே நாங்கள் உயிரோடு இருப்போமா, குடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குமா, நோய்வாய்ப்பட்டுட்டோமா, அதற்கான சூழல் இருக்குமா என்று எங்களால் சொல்ல முடியாது. எனவே வந்திருக்கின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி இந்த நோன்பை நாங்கள் நோக்கக்கூடியவர்கள் நாங்கள் ஆகிவிட வேண்டும். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவைகளை எல்லாம் நமக்கு நபிகளார் மூலமாக போதித்து அல்லாஹ் சொல்வது இத்தகுல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். நீங்க அல்லாஹ்வை அஞ்சி, அல்லாஹ்வை நாடி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நீங்கள் இவைகளை நீங்கள் செய்கிறீர்கள். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள், நீங்கள் கேட்கத்தான் போகிறீர்கள், உங்களுடைய பட்டோல் எவ்வாறு வரப்போகின்றது என்று நீங்கள் அறியத்தான் போகின்றீர்கள். எனவே நீங்கள் நாளை மறுமையிலே உங்களுக்கு சவாபு அதிகமாக வர அல்லாஹ்வுடைய பொருத்தம் வர வேண்டும், அல்லாஹ்வுடைய அந்த தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். மனிதன் என்ற அடிப்படையிலே எங்களால் ஏற்படக்கூடிய தவறுகளுக்கு சில தவறுகளுக்கு நாங்கள் செய்கின்ற அமல்கள் பரிகாரமாக மாறிவிடும், அழித்துவிடும். சிலர் மறுமை நாளிலே மலைகளை போன்ற நன்மைகளை கொண்டாடுவார்கள். அல்லாஹ்விடத்திலே யா ரசூ யா அல்லாஹ், நான் இவ்வளவு அமல் செய்யவில்லையே, நீ இந்தந்த வேலை செஞ்சாய், இன்னாருக்கு இப்படி செஞ்சாய், இந்தந்த காரியங்கள் தான் இந்த நன்மைகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். இன்னும் சிலர் மலைகளை போன்ற நன்மைகளை கொண்டாடுவார்கள். ஆனால் இடை நடுவிலே இருந்து சிலர் சத்தமஹாதா லரபஹாதா, இவன் எனக்கு ஏசினான், எனக்கு திட்டினான், எனக்கு அடித்தான், எனக்கு சித்திரவதை செய்தான் என்று அதற்கு பகிரமாக மலைகளை போன்ற நன்மைகளை அவன் பறித்தெடுத்துக் கொண்டு ஒரு நஷ்டவாளியாக மாறக்கூடிய சூழலும் இருக்கின்றது. எனவே நாங்கள் அமல்கள் செய்யும் பொழுது வரையறுக்கக்கூடாது. இவ்வளவு செஞ்சா நாங்கள் போதும், இவ்வளவு ஒரு ரெண்டு ஆயத்து ஓதினால் போதும், ரெண்டு ரக்காயத்து செஞ்சால் போதும், ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா கொடுத்தா போதும், இவ்வளவு செஞ்சால் நான் சொர்க்கம் போயிடுவேன், அல்லாஹ் பொருந்திக் கொள்வான், அல்லாஹ் விரும்பிக் கொள்வான் என்று நாங்கள் நினைக்க கூடாது. எவ்வளவுக்கு நாங்கள் அமல்களை செய்ய வேண்டுமோ, அல்லாஹ்வுடைய ரிதாவை சவாபை அடைய முடியுமோ அதற்கு நாங்கள் செய்வோம். உலக உழைப்பிலே பாருங்கள், யாராவது இவ்வளவு போதும் என்று நினைப்பது கிடையாது.
ஒரு வியாபாரம் அதை உயர்த்துவது, மேலோங்குவது, பிரான்ச் செய்வது, இந்த நாட்டிலிருந்து அடுத்த நாட்டுக்கு கொண்டு வருவது, சர்வ தேசிய மட்டமாக்குவது, சர்வதேச மட்டமாக்குவது, இப்படியான முறையில் எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம். ஆனால் ஆகிரத்திலே விஷயத்திலே வரையறப்படுகிறோம், கண்ட்ரோல் பண்ணுகிறோம். அன்புள்ள சகோதரர், கிடையாது. உலக வாழ்க்கை வாழ்வதற்காக வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்வோமே தவிர ஆகிரத்துக்காக சம்பாதிப்பதில் எல்லையற்ற முறையில் நாங்கள் சம்பாதிக்கிறோம். ஏன்? அது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா, அதில் இஹ்லாஸ் இருக்கின்றதா, முறையா செஞ்சிருக்கோமா தெரியாது. எனவே நம்முடைய அமல் இபாதத்துகள் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான சந்தர்ப்பங்கள் எல்லாம் நமக்கு தருவது எதற்காக சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்குரிய சந்தர்ப்பத்தை தருகிறான். அதை நாங்கள் நழுக விடக்கூடாது. எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக, ரஹ்மத்து செய்வானாக, கபூல் செய்வானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.